இன்னைக்கு அந்த பாட்டில் டாஸ்க்ல சண்டை போட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க. தேவையில்லாம அந்த கிளீனிங் ஆக்டிவிட்டிலே வந்து வியானாவும் விஜய் பார்வதியும் வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
Bigg Boss season nine day sixteen.
இன்னைக்கு வீட்டுல நிறைய கிளீனிங் ஆக்டிவிட்டியில சண்டை போட்டதாங்க ஜாஸ்தியா இருந்தது. வியானா வந்து ரெண்டு மூணு வாட்டி அழுதாங்க, பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல உட்காடுறாங்க. இன்னைக்கு அந்த டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்க, விஜய் பார்வதி வந்து அவங்களுடைய கதையை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரவீன் ராஜ் கதை சொல்லிட்டு இருந்தாரு. பட் ரெண்டு பேரோட கதையும் வந்து எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு இன்ஸ்பயர் ஆகலைங்க, ஒரு எமோஷனலா இல்ல அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன். விஜய் பார்வதியோட ஸ்டோரி வந்து அப்சரா ஸ்டோரி அளவுக்குலாம் கூட எமோஷனலா இல்ல அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் சொன்ன ஸ்டோரிஸ்லயே வந்து அப்சரா ஸ்டோரி தான் வந்து ரொம்ப எமோஷனலா இருந்தது, டச்சிங்கா இருந்தது நான் நினைக்கிறேன். இந்த டாஸ்க் நாளைக்கும் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் டாஸ்க் எப்படி போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நாளை சந்திப்போம்.